ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதாவது சாதகமா என்ன விஷயங்கள் நடக்கும், பாதகமா என்ன விஷயங்கள் நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். முன்கூட்டியே வர பிரச்சனைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதன் மூலம் பல முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை நாம எடுக்க முடியும். அதற்காகவே இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த பதிவுல நீங்க என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்க்கணும், என்ன மாதிரியான விஷயத்தை செஞ்சீங்கன்னா பல நன்மைகளை அடைய முடியும், எந்த விஷயத்துல எல்லாமே நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்க இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூரிய பகவான் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய பங்குனி மாதத்துல கிரகங்களோட சேர்க்கை எப்படி இருக்கு? இந்த கிரகங்களோட சேர்க்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு எப்படி அமைய போகுது, இந்த நிதி இழப்புகளை வராமல் தவிர்க்க நீங்க என்ன செய்யணும், அதை பத்தி பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சூரிய பகவான் பதினாலாம் தேதியே கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். அதோடு மீன ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரகங்களோட சேர்க்கை இப்ப நடக்குது. அது மட்டும் இல்லாம மீன ராசியில சனி பெயர்ச்சியும் இந்த பங்குனி மாதத்துல நடக்க போகுதுங்க. இதன் காரணமா உருவாகக்கூடிய புதாத்திய யோகம், லட்சுமி நாராயண யோகம், மாளவிய யோகம் உள்ளிட்ட யோகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்குமே ஏற்படும். அந்த வகையில இந்த மேசராசி அன்பர்களுக்கு எப்படி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அந்த வகையில அமையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சந்தேகங்கள் தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்களாவே உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொல்லி அதற்கான பலன்கள் என்ன, வந்த பிரச்சனை என்ன, வரக்கூடிய பிரச்சனை என்ன, இது முழுமையான தீர்வுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஃபோன் மூலியமாகவே நீங்கள் பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. ஓகே, இரத்தக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியதான் செவ்வாய் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மனதுல ஒரு தெளிவு பிறக்க போகுது இந்த கிரக நிலைகளாக. இதுவரைக்கும் நிறைய தேவையில்லாம அலைச்சல் உண்டாகியிருக்கும், நிறைய விஷயங்கள் தாமதமா நடந்திருக்கும். நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சிருந்தாலுமே அதை முடிக்க முடியாம ஒரே மன கஷ்டத்துல இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் மாறப்போகுது. ஆமாங்க, தாமதமா நடந்து கொண்டிருந்த செயல்கள் எல்லாமே ரொம்பவும் துரிதமா நடக்க போகுது. மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குங்க.
மற்றவங்களோட மனதை துல்லியமா அறிந்து கொள்ளக்கூடிய இயல்பு இந்த மேசராசிக்காரங்கள் இருக்கும். செவ்வாய் பகவான் அதிபதியாக கொண்ட நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யறது உங்களோட மனதுல இன்னுமே ரொம்பவுமே தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கும். எந்த ஒரு செயலையுமே தைரியமா செய்யக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் மேசராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கவும் நீங்க நினைச்ச விஷயங்கள் கிடைக்கவும் நாங்கள் வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த வகையில குடும்பத்துல பிள்ளைகளை நீங்க ஆன்மீகத்துல இந்த மாதம் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்புமே இருக்கும். அவங்க உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களோட மனது ரொம்பவுமே அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகளுமே இந்த மாதம் சூரியனை கண்ட பனி போல விலக போகுது. வெளியில கொடுத்திருந்த கடன்கள் திரும்பவும் உங்களோட கை வந்து சேரும். சில தடைகள் அவ்வப்போது ஏற்பட்டாலுமே உங்களுடைய முயற்சியால அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால உங்களின் கவலைகள் அப்படிங்கிறது படிப்படியா குறைஞ்சிடும். புதிய வீட்டுக்கு குடிபெயரும் யோகம் இருக்கு. ஒரு சிலருக்கு எல்லாமே வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்தா கூட அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான வகையில தீர்ப்பாகும். மேலும் தொழில் விஷயத்துல நீங்க வாடிக்கையாளர்கள்கிட்ட நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்துக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை எல்லாமே நீங்க பெற முடியும் இந்த மாதம். மற்றபடி இந்த கடுமையான போட்டிகளை எல்லாமே நீங்க ரொம்பவுமே சாதுரியமா சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க. உங்களோட திறமை பளிச்சிட்டு காணப்பட போகுது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களுமே வெற்றிகரமா இருக்கும். உங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமா நடந்துக்குவாங்க. அதே சமயம் நீங்க புதிய முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தா ரொம்பவுமே கவனமா இருக்கணுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். உங்களுடைய சிறப்பான செயல்களால் மேல் அதிகாரிகளின் நல்ல ஒரு மதிப்பிற்கு ஆளாக போறீங்க. மேலதிகாரி உங்களோட பேச்சுக்கு இந்த தடவை செவிசாச்சு கேட்க போறாங்க. அலுவலகத்திலையுமே உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் யாரை பத்தியுமே புறம் பேசாமல் சக ஊழியர்கள்கிட்ட நீங்க நட்பா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த புறம் பேசுதல் மட்டும் இந்த மாதம் உங்களுக்கு ஆகவே ஆகாத ஒரு செயல். அதனால கவனமா இருங்க. அரசியல்வாதிகள் தொண்டர்களின் தேவைகளை முழுமையா பூர்த்தி செய்யுங்க. உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் உண்டாகும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயர்ந்து காணப்பட போகுது. அதே சமயம் நண்பர்கள் போல பழகக்கூடிய எதிரிகள் கிட்ட நீங்க ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருங்க. பொதுவா மற்றவங்க கிட்ட பேசும்போது உங்களோட வார்த்தை செயல்கள் எல்லாமே நிதானத்தை கடைபிடிங்க.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய தேடி வரப்போகுது. பாசமுமே அதிகரிச்சிருக்கும் பெத்தவங்க கிட்ட. உறவினர்கள் உங்களை அனுசரிச்சு போவாங்க. உங்களை திட்டிட்டு இருந்தவங்க கூட உங்களோட செயல்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதம் பணவரவு சீரா இருக்கும். உடல் ஆரோக்கியமுமே சீரான வாய்ப்பை கொடுக்கும். எங்கேயுமே எப்போதுமே பேசும் நேரத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் பொதுவாக எந்த பணி எந்த துறையாக இருந்தாலுமே சரி, நீங்க இந்த மாதம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். மாணவ மாணவிகள் கல்வியிலையும் விளையாட்டிலையும் வெற்றி கொடி கட்டி பறக்க போறீங்க. ஆசிரியர்களின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். யோகா, தியானம் போன்றவற்றை எல்லாமே செய்யும் பொழுது உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய யோகம் அமையும். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் விலக பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, தினமுமே டைம் இருந்துச்சுன்னா முருகன் ஆலயம் சென்று கந்த சஷ்டி கவசம் சொல்லி வாங்க. மனதில் ஒரு அமைதி உண்டாகும், ஒரு தெளிவான செயல்கள் செய்யக்கூடிய ஆற்றல் பிறக்கும். தினமுமே முடியலனா கூட இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு பல வகையிலுமே நன்மை உண்டாக்கக்கூடிய வகையில் அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் இந்த மாதம் திங்கள், செவ்வாய். சந்திராஷ்டம தினங்கள் பதினைந்து, பதினாறு மற்றும் ஏப்ரல்ல பதினொன்று, பன்னிரெண்டு. இந்த பங்குனி மாதத்துல நான்கு நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள் இருக்கு. அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது சிறப்பான வாய்ப்புகளை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். எல்லா விஷயத்திலுமே கவனமா இருக்கிறது சிறப்பானதா இருக்கும். அது மட்டும் இல்லாம வியாபாரம் சிறப்பா இருக்கிறதன் மூலம் பணப்புழக்கம் கணிசமா உங்களுக்கு அதிகரிச்சு காணப்பட போகுது. உறவினர்கள் வருகையால வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். முன்னேற்றத்திற்கான வழி உண்டாகும். புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம் இருக்கு. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீங்க. சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில சிலருக்கு தாய் வழி உறவினர்கள்ல சில சங்கடங்கள் ஏற்படலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்தி வந்து சேரும். திருமண முயற்சிகள் சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன் உண்டாகும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். மாத பிற்பகுதியில உறவினர்களால் குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடும் அப்படிங்கிறதுனால உங்களோட குடும்ப விஷயத்தை மட்டும் எக்காரணம் கொண்டும் யார் ஒருத்தர்கிட்டயுமே பகிர்ந்துக்காதீங்க. உங்க வீட்டுல இந்த ப்ராப்ளம் நடக்குது அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. நீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. மற்றவங்க கிட்ட அதை நீங்க சொல்லும் பொழுது பல வகையிலுமே உங்களுக்கே பிரச்சனையா வந்து சேரும். அதனால கவனமாகவும் உங்களோட செயல்களில் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நிதானத்தை கடைபிடிங்க. குடும்ப விஷயத்துல மற்றவங்களோட தலையீட்டை மட்டும் நீங்க இந்த மாதம் அனுமதிக்கவே கூடாது.
உங்களுடைய தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவரோட ஏற்படக்கூடிய மனஸ்தாபத்தையுமே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிறது மூலம் நீக்க முடியும். ஏன்னா அவரோட மனஸ்தாபம் ஏற்படக்கூடுங்கிறதுனால நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கிறதுனால நல்லதாக இருக்கும். அலுவலகத்திலையுமே உங்களோட திறமை பளிச்சிடும். கொஞ்சம் வேலை சுமையுமே அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சிலருக்கு எல்லாமே பதவி உயர்வும் மாற்றமும் உண்டாகும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கிட்ட பேசும் பொழுது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா உங்களோட நல்ல செயல்களுக்கு அவங்க பாராட்டக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் சொல்கிற விஷயத்தை அவங்க காது கொடுத்து கேட்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அதனால பல வகையிலையுமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பலன் தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் பொறுமை, நிதானம் இதை கடைபிடிச்சா இன்னுமே சிறப்பான பலன்களை நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.